ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 16 16, shloka number 13 13, त्रयोदश श्लोकः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். இதமத்ய மயா லப்தம் இமம் பிராப்ஸ்வே மனோரதம் இதமஸ்தி தமபி மே பவிஷ்யதி புனர்தனம் பிராப்ஸ்யே. அது க்ஷம்யதாம், பிராப்ஸ்யே. இதமத்ய, இதம் ப்ளஸ் அத்ய. அடுத்தது இதமஸ்தி தமபி, இதம் ப்ளஸ் அஸ்தி ப்ளஸ் இதம் ப்ளஸ் அபி. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பியோ. புனர்தனம், புனக ப்ளஸ் தனம். இதம் இது, அத்ய இன்று, மயா என்னால், லப்தம் அடையப்பட்டது. முடியும். இமம் இந்த, மனோரதம் ஆசை, பிராப்ஸ்யே நிறைவேறப் பெறும். அடுத்த இதம், இதம் இது, மே எனக்கு, அஸ்தி உள்ளது, புனக மேலும், இதம் அபி தனம் இந்த செல்வமும், பவிஷ்யதி வந்து சேரும். பெரிய கன்ஜங்ஷன், 4 வேர்டு இருக்கு. என்றெல்லாம் சுர இயல்பினர் கருதுகின்றனர். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இது இன்று என்னால் அடையப்பட்டது. இந்த ஆசை நிறைவேறப் பெறும். இது எனக்கு உள்ளது. மேலும் இந்த செல்வமும் வந்து சேரும் என்றெல்லாம் அசுர இயல்பினர் கருதுகின்றனர். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.